நீர்வேலியில் 3 வரப்பு காணியில் அமைந்த ஒரு மாடி வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பருத்துறை வீதியிலிருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இந்த மாடி வீடு அமைஞ்சிருக்கு. இந்த காணியின் பரப்பளவும் 3 வரப்பு, மற்றும் சுத்து மதில் இருக்குது. மொத்தம் வந்து 7 அறைகள் இருக்குது. எல்லாம் அட்டாச் பாத்ரூமுகள். ஒரு புத்தம் புதிய வீடு. இன்னும் வீடு வந்து குடியூர் செய்யவே இல்லை. இது விலை வந்து 3 கோடி ரூபா. உங்களுக்கு யாரும் இந்த வீடு பிடிச்சிருந்தால் நமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்வதன் மூலமாக வந்து அந்த வீட்டினை பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு மேலதிக தகவல் ஏதாவது தேவைப்படின் நமது தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளவும். இது பருத்துறை வீதியிலிருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.